Good evening everyone. K B S hi, Karthikeyan hi. Live உடைய லிங்கை வந்து ஷேர் பண்ணுங்க. சொல்லுங்க கேபிஎஸ் கார்த்திகேயன். பதினெட்டு பேர் லைவ்ல இருக்கீங்க. உங்களுக்கு டவுட்ஸ் என்ன இருக்கோ டைப் பண்ணி அனுப்பலாம்.
கஸ்தூரி பழனியப்பன், வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கு எப்போ அலாட்மெண்ட் வரும்? கஸ்தூரி பழனியப்பன், ஆல்ரெடி ஆல ஒவ்வொரு சில ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து வந்துட்டு தான் இருக்குது. Karpagam, good evening. Gunasekaran, good evening. Manoj ma'am, B C eighty one five இயர்ஸ்க்கு government college eighty one doubt தான். கவர்மெண்ட் காலேஜ் மேபி வந்து ப்ரைவேட்டில் கிடைக்கலாம். Karpagam, second round cut off next month வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம். அஜய் மேம், எம்பிசிக்கு எவ்வளோ சீட் த்ரீ இயர்ஸ் எல்எல்பிக்கு? அதாவது ஒவ்வொரு கேட்டகரிக்கும் இவ்வளோ பர்சன்டேஜ் தான் கொடுத்துருக்காங்க, இத்தனை சீட்டுன்னு சொல்லிட்டு அலோகேட் பண்ணலை. கற்பகம், கற்பகம் என்ன கேட்குறீங்க? சோயல் காலேஜ் எப்போ வரும் மேம்? ராஜா, சோயல் வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கு அலாட்மெண்ட் ஆர்டர் எப்போ வரும் மேம்? இப்போ என்ன ராஜா, ஒரு சில பேருக்கு வந்து அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. கரெக்டாக அக்யூரேட் கட் ஆஃப் வந்து தெரியல. கண்டிப்பாக வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கு வரும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அஜய் மேம், டவுட் தான், seventy one seventy two doubt தான் கவர்மெண்ட்ல. மேபி கவர்மெண்ட் கோட்டாவில் ப்ரைவேட்டில் கிடைக்கலாம். குணசேகரன் சொல்லுங்க. அஜய், நீங்கள் வந்து Tamil literature, English literature plus வந்து இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டாக இல்லாத அதர் மே மேஜர் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் இருக்கீங்க, பிஎஸ்சி மேக்ஸ் அந்த மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கீங்கன்னா உங்களுடைய allied and major most of the யூனிவர்சிட்டிஸில் வந்து பார்ட் த்ரீல அலைட் அண்ட் மேஜர் சப்ஜெக்ட்ஸ் தான் வரும். அதை பேஸ் பண்ணி தான் யூனிவர்சிட்டிஸில் வந்து சொல்லியிருக்காங்க, ஒரு சில யூனிவர்சிட்டிஸ் தவிர. ஸோ உங்களுடைய மேஜர் அலைடு வந்துட்டு எந்த சப்ஜெக்ட்ன்றது உங்களுக்கு தான் தெரியும். அதை நீங்கள் கால்குலேட் பண்ணி செகண்ட் காலமில் போடுற மாதிரி இருக்கும்.
ஓகே, கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணுவாங்க குணசேகரன். அஜய், த்ரீ இயர்ஸ்க்கு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ ஸ்டூடெண்ட் அப்ளை பண்ணுவாங்க? டென் தௌசண்ட் அபோவ் தான். Ten thousand fifteen thousand above தான் வந்து அப்ளை பண்ணுவாங்க. மினிமம் டென் ஆச்சும் அப்ளை பண்ணுவாங்க. Manojkumar ma'am, first year syllabus பற்றி வீடியோ போடுங்க ப்ளீஸ் மேம். எஸ், கண்டிப்பாக போடுறேன். கேபிஎஸ் கேபிஎஸ் ஒன் பை ஒன்னாக அனுப்பிச்சிட்டு தான் இருக்காங்க. எல்லாருக்கும் வந்துடும், வெயிட் பண்ணுங்க. ஐசக்கா மேம், மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் இல்லை. எல்எல்எம் ஜாயின் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டென்த்து டுவெல்த்து யூஜியுடைய consolidate mark sheet, degree certificate கண்டிப்பாக கேட்பாங்க. ப்ரொஃபஷனல் கேட்பாங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், டிசி இதெல்லாமே இருந்ததுன்னா அப்ளை பண்ணலாம் நீங்கள். என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கண்டிப்பாக இருக்கும். Manojkumar for English medium, என்ன English medium Manojkumar? Okay okay, சிலபஸ்ங்களா? Okay, video make பண்ணி போடுறேன். அஜய், ஃபிஃப்டீன் கவர்மெண்ட் காலேஜில் ஒரு சில காலேஜ் தவிர மீதி எல்லா காலேஜ்லேயுமே இருக்குது. எந்தெந்த காலேஜில் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸல் ஃபார்மேட்டில் வீடியோ போட்டிருக்கேன். சேனலை செக் பண்ணுங்கள். Isaac welcome. Akila Krishna மோகன், தேர்ட் ரவுண்ட் முடிச்சு எப்போ மேம்?
தேர்ட் ரவுண்ட் முடிச்சு எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னா முடிஞ்ச உடனே தான். இதுக்கு வந்து கன்ஃபார்மாக இந்த மந்த்துன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, இந்த இயர் சீட்டுமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் இயர் இதே போல் தான் first round cut off release ஆன பிறகு சீட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ப்ராசஸ்லாம் இனிமேல் கொஞ்சம் ஸ்லோவாக தான் வரும். அஜய் welcome Ajay. Manoj, இது உங்கள் யூடியூப்? எஸ், இது அனதர் யூடியூப் சேனல். ஜிடி லா ஸ்டடீஸில் வந்து லைவ் வந்து வர முடியல. ஸோ அதுக்காக இந்த சேனலில் வரேன். இது இந்த சேனலையும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கேபிஎஸ் அஃபிலேட்டட் வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கு டுமாரோ அலாட்மெண்ட் வந்துருமா சொல்லுங்கள். கேபிஎஸ் இன்னைக்கு இன்னைக்கு ஈவினிங் கூட ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் போட்டிருக்காங்க. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ கன்ஃபார்மாக இப்போ வரும்னு சொல்ல முடியாது. ஒன் பை ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்காக தான் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. வெயிட்டிங் ஸ்டூ வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரே டைமில் வந்து அனுப்புறது இல்லை. ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒரு ஒரு கட் ஆஃப்க்கும் ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு தனித்தனியாக அனுப்புகிறாங்க. So not confirm. ஆனால் கண்டிப்பாக சீட் கொடுப்பாங்க. ஆனால் இன்னைக்கு ஈவினிங் இல்லை நாளைக்கே எப்படின்றத ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல முடியாது. அஜய் ராஜ் மேம், கிரேடை வச்சு நம்மளால் அந்த கிரேடுக்குள்ளே ஹையஸ்ட் ஸ்கோர் போட முடியுமா? மார்க் ஷீட் வராத வராத பட்சத்தில்? எஸ், உங்களுடைய கிரேடுக்கு வந்து எந்த மாதிரி பாயிண்ட்ஸ் கொடுத்து கால்குலேட் பண்ணுவாங்கன்றத யூனிவர்சிட்டி உங்கள் யூனிவர்சிட்டியில் என்ன ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்கன்றதை அதை பேஸ் பண்ணி நீங்கள் கால்குலேட் பண்ணி போடலாம். இன்கேஸ் மார்க் ஷீட் வந்த பிறகு அந்த கட் ஆஃபில் வந்து கரெக்ஷன்ஸ் இருக்குன்னா எடிட்டிங் ஆப்ஷன் கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா டேரெக்டாக யூனிவர்சிட்டியை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ் சொன்னீங்கன்னா உங்களுடைய கட் ஆஃப் வந்து அவங்களே எடிட் பண்ணிடுவாங்க.